ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கையாழ்வார், நம்பிள்ளை ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். திருமங்கையாழ்வார் பற்றிய செய்தி குறிப்பு. மங்கை மன்னன் அறம். மங்கை மன்னன் அறம் என்பது திருமங்கையாழ்வாரது தெய்வீகச் செயல்களை சுருக்கி 4 பகுதிகளாக்கி ஒவ்வொரு பகுதிக்கும் மரம் என பெயர் தந்து அந்த மரத்தை பற்றி ஆராய்வதாகும். மரம் என்பது வீரம் என பொருள் பெறுவதால் திருமங்கையாழ்வாரின் வீர வெற்றிகளை எடுத்து இயம்புகிறது. அத்தகைய வீர வெற்றிகள் 4 அவைகளுள் முதலாவதாக அமைந்து வாழ்வழியால் மந்திரம் கொண்டது. அந்த மரத்தை மந்திரத்தை பார்ப்போம். தனது காதலி குமுதவல்லியின் விருப்பத்திற்கு இணங்க திருநறையூர் எம்பெருமானிடம் சென்று திருவிலச்சினை செய்து கொண்டு வைணவரான திருமங்கை மன்னன் 1008 அடியவர்களுக்கு தினந்தோறும் அன்னமிட வேண்டும் என்கிற திருப்பணியையும் மேற்கொண்டார். அரசாங்கத்திற்கு வரியாக செலுத்த வேண்டிய தானியங்களை எல்லாம் இந்த திருப்பணிக்கே செய்து செலவிட்ட திருமங்கை மன்னன் அந்த தானியங்களெல்லாம் தீர்ந்துவிடவே இனி என்ன செய்யக்கூடும் என்று சிந்தித்து பார்த்தார். களவு செய்தாவது கைங்கரியம் செய்ய வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார். எத்தனையோ பேர்களில் தமக்கு படை துணையாக இருந்த பராக்கிரமசாலிகளில் சிலரை தேர்ந்தெடுத்தார். அவர்களில் ஒருவன் எந்த வெள்ளத்தையும் லட்சியம் செய்யாமல் நீந்தி போக கூடியவன். அவனுக்கு நீர்மேல் நடப்பான் என்கிற வினோத பெயரை கொடுத்து தமது புதிய முயற்சிகளுக்கு வைத்து கொண்டார். ஒருவன் பிறர் கண்ணுக்கு புலப்படாமல் மாயமாக மறைந்து போவதில் வல்லவன். அவனுக்கு நிழலில் ஒதுங்குவான் என்ற ஒரு புதுமை பெயரை சூட்டினார். எந்த கோட்டை கதவானாலும் திறந்துவிடும் அவன் கை பட்டபோதே. ஆதலால் அவனுக்கு தாழ் ஊதுவான் என்று பெயர் சூட்டினார். எதிரிகளை பிடித்து கொள்வதில் வல்லவனாக இருந்த படை வீரன் ஒருவன் நிழல் தெரிந்தாலும் அந்த ஆளை அப்படியே பிடித்து கொண்டு வந்து விடுவானாம். அவனுக்கு சாயை பிடிப்பான் என்று புனை பெயரிட்டார். எந்த உயரத்திலும் தொத்தி ஏறக்கூடியவன் ஒருவன் காற்றில் ஏறி விண்ணையும் சாடக்கூடிய ஆற்றல் உள்ளவன் என்று அவனை கூறுவதுண்டு. அவனை காற்றில் ஊறுவான் என்றும் விண்ணில் தொத்துவான் என்றும் பட்டப்பெயர்களால் கௌரவித்தார் திருமங்கை மன்னன்.
இத்தகைய பராக்கிரமசாலிகளுடன் வில், அம்பு, வேல், வாள், தடி, கவன், சமுதாடு முதலான ஆயுதங்களையும் ஏராளமாக சேகரித்து கொண்டார். தம்முடைய இந்த புதுமை படைக்கு வழக்கறிஞன் ஒருவன் வேண்டுமென்று அந்த பதவிக்கு தோளா வழக்கன் என்பவனை நியமித்தார். சோழ தேசத்தில் திடீரென்று களவுகளும் கொள்ளைகளும் அதிகரித்தன. சோழ ராஜதானியான உறையூருக்கு போகும் ராஜபாதையிலும் சோழர்களின் துறைமுகமான காவிரி பூம்பட்டினம் போகும் வழியிலும் திருடர் பயம் அதிகரித்து விட்டதே என்று அரசாங்க அதிகாரிகளும் கவலைப்பட்டனர். தெற்கே மதுரைக்கு போகும் வழியிலும் மலைநாட்டுக்கு போகும் வழியிலும் வடநாட்டுக்கு செல்லும் வழிகளிலும் களவுகளும் கொள்ளைகளும் அதிகரித்து விட்டனவே என்று யாத்ரிகள் கவலையடைந்தனர். ஆனால் என்ன, வினோதமான திருடர்கள் என்ற பேச்சும் எழுந்தது. பிறருக்கு உதவி செய்யாமல் பணத்தை சேர்ப்பவர்கள் பாவிகள், இரக்கமற்றவர்கள், வஞ்சகர்கள் முதலானவர்களிடமே கொள்ளையடிப்பாராம் திருமங்கை மன்னன். அத்தனை பொருளும் அடியவர் பணியிலேதான் செலவாகும். தப்பித்தவறி ஏழைகளோ சாதுகளோ பொருளை பறிகொடுத்த நேர்ந்தால் இந்த பொருள் மறுபடியும் எப்படியோ வீடு தேடி போய் உரியவரை அடைந்துவிடும். இப்படியெல்லாம் பேச்சுக்கள். வழிப்பறி செய்து வாழ்வு பெற்றது. ஒரு நாள் இரவு பால் நிலவு வீசுகிறது. ஒரு காட்டு வழியில் இரண்டு பக்கங்களிலும் கள்ளர்கள் மறைந்திருக்கிறார்கள். அந்த வழியே ஒரு பெரும் கல்யாண கூட்டம் போய்க் கொண்டிருந்தது. நகைகளின் சுமை தாங்கிகள் போல நடந்து கொண்டிருந்த பெண்களை நோக்கி கள்வர்கள், அந்த சுமை உங்களுக்கு வேண்டாம் என்று நகைகளையெல்லாம் பறித்து கொள்கின்றனர். ஆண் பிள்ளைகளுடைய பட்டாடைகள், மோதிரங்கள் முதலியவற்றையும் கவர்ந்து கொள்கிறார்கள். அழகான இளைஞன் ஒருவன் புது மணமகன் கோலத்தில் வந்து கொண்டிருந்தான். அவனுடன் அவன் மனைவியும் வந்தாள். மாப்பிள்ளையும் பெண்ணும் எத்தனை ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டுள்ளனர். அனைத்தையும் கழற்றி தருமாறு வேலை காட்டியதும் அனைத்தையும் கொடுத்தனர் தம்பதிகள். மாப்பிள்ளை அணிந்திருந்த மோதிரம் இறுகியிருக்கவே அந்த மோதிரத்தை தன் பல்லால் இழுத்து கழற்றி விடுகிறார் திருமங்கை மன்னன். அனைத்தையும் மூட்டையாக கட்டினார் திருமங்கை மன்னன். ஆனால் மூட்டையை அவரால் எடுக்க முடியவில்லை, அசைக்கவும் முடியவில்லை. தமது முழு பலத்தையும் காட்டுகிறார். அப்போதும் மூட்டை அசையவில்லை. சினத்துடன், ஓ மணவாள வேஷதாரியே என்கிறார். ஆம், நான் வேஷதாரிதான் என்கிறான் மாப்பிள்ளை. மந்திரவாதம் பண்ணிவிட்டாயா என்கிறார். ஆம் என்கிறான் மாப்பிள்ளை. நம்மையும் மயக்க பார்க்கிறாய் போலும் என்றார். ஆம், என் அழகு எல்லாரையும் மயக்கக்கூடியதுதானே என்கிறான் மாப்பிள்ளை. அந்த மாய மந்திரம் எது என்கிறார் திருமங்கை மன்னன்.
மையலேத்தி மயக்க என் முகமே மாயமந்திரந்தான் என்றான் மாப்பிள்ளையான வயலாலி மணாளன். திருமங்கை மன்னன் கோபத்தோடு வாளை உருவி, அந்த மந்திரத்தை நமக்கு அறிவித்தால் ஒழிய நீ நம்முடைய வாளிலிருந்து மீளப் போகிறதில்லை கான் என்று பயமுறுத்தினார். அந்த நலந்தரும் மந்திரந்தான் என்ன? நமோ நாராயணாய என்னும் திருமந்திரமாகும். அந்த மந்திரத்தை தான் எம்பெருமான் ஆழ்வாருக்கு உபதேசித்தான். இவ்வாறு நாராயண மந்திரத்தின் பெருமையை வெளியிட்டருளினார் திருமங்கையாழ்வார். நம்பிள்ளை பற்றிய செய்திக்குறிப்பு. என்ன தியாகம், என்ன விஸ்வாசம்! காவிரியில் வெள்ளம் இருக்கரையும் புரண்டு ஓடுகிறது. சூரியன் மறைந்துவிட்டது. இருட்டும் மழையுமாய் இருக்கிறது. காவிரியின் அக்கறை இக்கரை தெரியவில்லை. ஆனால் வெள்ளம் மேன்மேலும் பெருகி கரையில் உள்ள மரங்களை சாடுகிற ஓசை காதில் விழுகிறது. இடையிடையே பூமி இடிந்து போகுமோ என்று நடுங்கும்படி இடி முழக்கமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த முழக்கங்களுக்கிடையே திருவரங்கம் நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு தாழியில் கூச்சல் முழக்கம் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தாழி சுமை தாங்காமலும் காற்று மற்றும் நீரின் வேகத்தாலும் கவிழ்ந்துவிடும் போல் தெரிகிறது. யாராவது ஒருவர் இறங்கினால்தான் மற்றவர்கள் கரை சேரலாம் என்று பரிசிலை ஓட்டுபவர்கள் கூக்குரலிடுகிறார்கள். இல்லையென்றால் நாம் எல்லாம் நாட்டாற்றில் அமிழ்ந்து போக வேண்டியதுதான். அந்த ஓடத்திலே பயணம் செய்யும் கருணையே வடிவான ஒரு வைணவ பெரியார், நான் இறங்குகிறேன் என்று இறங்கத் தொடங்குகிறார். உடனே ஒரு குரல், நீங்கள் 100 பிராயம் இருப்பீர்கள். உலகுக்கெல்லாம் உயிர் போன்றவரான இந்த வைணவ பெரியாரை கரையில் பத்திரமாக இறக்கிவிடுங்கள். நீங்கள் அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள் என்று தாழிக்காரர்களை வாழ்த்திவிட்டு அதே நிமிடத்தில் ஒரு பெண்மணி ஆற்றில் குதித்து விடுகிறாள். அந்த செய்தி பரிசில் முழுமையும் தெரிந்து விடுகிறது. தாழி வேகமாய் கரை சேர, ஐயோ அந்த அம்மை விழுந்து விட்டாளே என்று பலகாலும் புலம்பி பரிதவிக்கிறார் அந்த வைணவ பெரியார். அப்போது, இதோ இருக்கிறேன் சுவாமி, வருத்தப்பட வேண்டாம் என்று மறுபடியும் கேட்கிறது அந்த குரல். நல்ல வேளை, மரத்தையோ திடரையோ பற்றி இருக்கிறாள், கரைக்கு அருகேதான் இருக்க வேண்டும் என்று ஊகித்து தாழிக்காரர்களின் உதவியால் அவளை கரையேற்றுகிறார் அந்த வைணவ பெரியார். அவளும் வைணவ பெரியவரின் திருவடிகளில் விழுந்து, ஆச்சாரியரே, தாங்கள் என் ஆத்மாவை கரையேற்றியது போல் ஆற்றிலே முழுகும்போது ஓர் கோரை மேடாக வந்து தாங்கி என்னை கரை சேர்த்து என் உடம்பையும் காத்து அருளினீர் என்று விண்ணப்பம் செய்தாள். அந்த வைணவ பெரியாரும் அந்த வைணவ பெரியார்தாம் கார்த்திகையில் கார்த்திகை நாள் வந்தவதரித்தவரும் நம்பூர் வரதர் என்று பெயர் பெற்றவரும் திருக்கள்ளி கன்னிதாசர் என்று கொண்டாடப் பெற்றவரும் நம்முடைய பிள்ளை என்று நஞ்சீயரால் அபிமானிக்கப்பட்டவரும் உலகாசிரியன் என்று வழங்கப்பட்டவருமான நம்பிள்ளை என்னும் ஆச்சாரியர். அந்த பெண்மணி கணபுரத்தாள் என்கிற பெயர் கொண்டவள். நம்பிள்ளையிடம் பிரபந்த காலக்ஷேபங்களை கேட்டு கேட்டு பக்தியையும் நம்பிக்கையையும் தியாக புத்தியையும் வளர்த்து கொண்டவள். நாம் உடல் பொருள் ஆவி மூன்றினையும் விட்டாவது பிறருக்கு உதவி செய்து காத்தால் சர்வேஸ்வரன் நம்மை பேணி ரட்சிப்பான் என்கிற சித்தாந்த உண்மையை நம்பிள்ளை வழி கேட்டறிந்து அந்த உண்மையை உணர்ந்து அதன் வழி நடந்து காண்பித்தவள் என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிஷ்ய சம்பத்தையுடைய நம்பிள்ளை ஆழ்வார்களின் பிரபந்தங்களையும் கொள்கைகளையும் பரப்புவதையே போதுபோக்காக கொண்டவர். இவருடைய சீடர்கள் ஒவ்வொருவரும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் பக்தியிலும் மிகச் சிறந்தவர்கள். வியாக்கியான சக்கரவர்த்தி என்று கொண்டாடப்பெறும் பெரியவாச்சான் பிள்ளை, பின்பழகிய பெருமாள் சீயர், வடக்கு திருவீதி பிள்ளை முதலானவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.